இயேசுவின் அன்பு சீடர் அதை கண்டு பேதுருவிடம், அங்கு நிற்பவர் ஆண்டவர்தாம் என்றார். யோவான் நற்செய்தி நூல் 21ஆம் அதிகாரம் 7வது வசனம். உயிர்த்தெழுந்த ஆண்டவர் மூன்றாவது முறையாக இந்த திபேரியா கடலுக்கு அருகே இருக்க தாப்கா அப்படின்ற இடத்துல வந்து தம்முடைய சீடர்களுக்கு தரிசனமானார். அவங்க வந்து பாத்தீங்கன்னா மீனவர்கள் இரவெல்லாம் வந்து பிரயாசப்பட்டு மீனை பிடிக்கிறதுக்கு போறாங்க. அப்போ வலை வீச கிடைக்கல, விடியற் காலம் ஆயிடுச்சு. அவங்களுக்கு விடியற் காலை வரையிலும் போராடுறாங்க, அவங்களுக்கு ஒரு மீன் கூட அகப்படலை. அப்ப ஆண்டவர் உயிர் தெழுந்தவர் அங்கே வந்து நின்று சீடர்களை பார்த்து, பிள்ளைகளே, உங்களுக்கு மீன் எதுவும் அகப்படலையா, கிடைக்கலையா அப்படின்னு கேட்கிறார். அப்ப அவங்க ஆமா எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவர்கள் ஆண்டவர் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளல. ஆமாங்க எனக்கு கிடைக்கலன்னு சொல்றாங்க. உடனே ஆண்டவர் சொன்னார், உங்க படகினுடைய வலது பாரத்துல போடுங்க, வலது பக்கத்துல போடுங்க, மீன் கிடைக்கும். அதே மாதிரி போடுறாங்க. அதாவது இழுக்க முடியல. 153 பெரிய மீன்கள் அவையே அகப்படுகிறது. அதை வந்து ரொம்ப கடினப்பட்டு கொண்டு வந்து அந்த கரையில வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் என்ன பண்றாங்கன்னா, அங்க இருந்தவங்க அந்த உணவை ஆண்டவர் அங்க அந்த மீனை அங்க இருக்கிறவர்களோட சீடர்களோடு பகிர்ந்து கொள்கிறார். அப்போதான் வந்து அந்த உணவை பகிரும் போது அவருடைய கண்கள் திறக்கப்படுகிறது. இவர்கள் ஆண்டவர் தாம் என்பதை இயேசுவின் அன்பு சீடர் வழியாக அவர்கள் அறிந்து கொள்றாங்க. அதான் பாருங்களேன், இந்த மீனவர்கள் இயேசுவினுடைய உயிர்த்தெழுதலுக்கு பிறகு நிறைய இடங்களை திருக்காட்சி கொடுக்குறாரு. ஆனா அவங்க நம்பல. நம்பாம என்ன செய்யணும், மீண்டும் பழைய தொழிலுக்கு போறாங்க. மீன் பிடிக்கிற தொழிலுக்கு போலான்னு முடிவு பண்ணிட்டு போறாங்க. அதனாலதான் வலை வீசுறாங்க. இல்லைன்னா வலை வீசி இருக்க மாட்டாங்க இல்லையா? ஏன்னா முன்னை மனிதர்களை பிடிக்கிறவராக்குவேன் பேதுருக்கு சொல்லியிருக்கிறார். மீன்களை பிடிக்க வேணா இங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாரு. அந்த அழைப்பு இருக்கு. ஆனா அந்த அழைப்பை அவர் உணராம அவங்க என்ன பண்ணிட்டாங்கனாக்கா, இப்போ வந்து அந்த வலை வீச பழைய தொழிலுக்கு போயிட்டாங்க. பழைய தொழிலுக்கு போறாங்க. ஆனா அவங்களுக்கு லாஸ் கிடைக்குது, லாபம் எதுவுமே வரல, நஷ்டம் அவங்க வாழ்க்கையில, இழப்புகள் வருது, ஒன்றுமே அவங்களுக்கு ஒரு கெயின் இல்லை, வாழ்க்கையில ஒரு பிடிப்பு இல்லை. அப்போ ஆண்டவர் மீண்டும் அவர்களை சந்திக்கும் பொழுதுதான் அவங்க வாழ்க்கையில அவர்களுக்கு அந்த இழந்து போனதை மீண்டும் பெற்றுக்கொள்கிறாங்க. இயேசுவோடு அவர்கள் பேசும்பொழுது, இயேசு அவர்கள் வாழ்க்கையில இடைப்படும் பொழுது, அவர்கள் வாழ்க்கையில பிரமித்து போற அளவுக்கு 153 பெரிய பெரிய மீன் கிடைத்தது போல அவங்க வாழ்க்கையில லாபம் கிடைக்கிறது, கெயின் கிடைக்கிறது, ப்ராஃபிட் கிடைக்கிறது. அப்ப அவங்க பிசினஸ் வந்து தவறி போகல. அப்போதான் அவங்க ஆண்டவர் என்பதை உணர்ந்து கொள்றாங்க. அப்படி என்றால் நாம கூட அப்ப நம்முடைய பழைய வாழ்வுக்கு போகாதபடி ஆண்டவர் இயேசு நம்மை தடுத்து ஆட்கொண்டிருக்கிறார். ஆண்டவரோடு பயணிக்கிற ஒரு புதிய வாழ்வுக்குள்ள நம்ம செல்லும் பொழுது நம்ம வாழ்க்கையில எல்லாமே பெரிய காரியமாய் அது விளங்கும். நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை நிச்சயமாக ஆண்டவர் இயேசு நம்ம கொடுக்கிறவராக இருக்கிறார். உயிர்த்தெழுந்த ஆண்டவர் நம்மோடு உடன் இருந்து நம்முடைய எல்லா விதமான காரியங்களையும் மேன்மைப்படுத்தி உயர்த்துகிறவராக இருக்கிறார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமைய கிருபை தாரும். பேசி ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.